மல்லிகா அப்படிங்கிற பேர் வந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் மல்லிகா, சரோஜா, பத்மா, தாமரை இந்த மாதிரி பேர் வரும். இந்த பூக்களுடைய பேர் எந்த பெண்கள் வச்சிருந்தாலுமே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது இல்லை. சனி செவ்வாய் சேர்ந்தாலே குடும்பத்தில் எப்பயுமே எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சண்டை, எதுலையுமே நிறைவு பெறாத வாழ்க்கை, எப்பயுமே அலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மனம், ஏ ஒரு இடத்துல நிற்காம சுற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு முடிவு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து எல்லாருக்கும் மெதுவாக நடக்கும், நம்மளுக்கு மட்டும் வேகமாக நடக்கும். எழுபத்தஞ்சு சதவீதம், எண்பது சதவீதம், தொண்ணூறு சதவீதம் போயிட்டு படக்குன்னு நின்றோம். அப்போ ராம் என்பது புதன், சந்திரன். இந்த சந்திரனும் புதனும் சேர்ந்தாலே தீர்க்க இயலாத வினோதமான இது இந்த மாதிரி. அப்போ இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நோயோ டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரச்சனையாக இருக்கும். போய் கேட்டிங்கன்னா இவங்க ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையை பார்த்தா நம்மளுக்கு காமெடியாக இருக்கும். கார்த்திகா, கார்த்திகேயன், கார்த்தி இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே குழந்தை பிறப்பு. அதுக்கப்புறம் சர்மிளா, சரண்யா இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே, பிரியா, இந்த இந்த பேர்கள் எல்லாமே குழந்தை பிறப்பு பிரச்சனையாக இருக்குது. இந்த ரெண்டும் ஒன்று சேரும்பொழுது இன்னுமே இது வீரியமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவ ஆலோசனை பெறணும் அப்படின்னு இருக்கு. இவங்க அடுத்தவங்களுக்காக செய்ய போய் அதில் மாட்டி இவங்களுடைய பொருளாதாரம் சேர்ந்து அழிந்து விடுகிறது. ஆனாலும் கூட இந்த கவிதா என்ற பெயர் கொஞ்ச நாள் கழிச்சு இதுலேருந்து மீண்டு வந்துருவாங்க. மீண்டும் நான் சொல்லக்கூடிய தவறை பண்ணாமல் இருந்தீங்கன்னா. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நமது வீடியோக்களுக்கு வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. கடந்த வீடியோக்களில் உங்களுடைய பேர் தொடர்பாக நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்களை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். எங்களால் எல்லாத்தையுமே எடுக்க முடியல. ஏன்னா ஒரு வீடியோவில் நானூறுக்கு ஐநூறுக்கு மேலே கேள்விகள் போகுது. யாருக்கு கொடுக்குறது, யாருக்கு சொல்லாமல் விடுறது, முதல்ல வரதை சொன்னோம்னா கடைசியில் வரவங்க கோச்சுக்குவாங்கன்னு சொல்லி எங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. எல்லாருக்கும் சொல்லணும்னு எங்களுக்கு ஆசை. ஒரு வீடியோவில் கண்டென்ட்டை கவர் அவ்வளோ சுருக்கமான நேரங்களை கவர் பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம இப்படி செய்யலாம். நீங்கள் இந்த வீடியோவை, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு. வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா உங்களுடைய ஃபேஸ்புக்லேயோ இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஷேர் பண்ணதுக்கான ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் நீங்கள் இந்த கமெண்ட்டில் போட்டுட்டீங்க அப்படின்னா எங்களுக்கும் நீங்கள் இதுக்காக மெனக்கெட்டுருக்கீங்க அப்படிங்கக்கூடிய அந்த ஆர்வத்தில் நாங்கள் சொல்லுவோம். இது நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா எங்களால் எங்களால் வேறு எப்படி தான் ஃபில்டர் பண்ணுறது? இல்லாட்டினா மெதுவாக நாங்கள் சொல்லுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒவ்வொரு வீடியோவை பாருங்கள். நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே எங்களுக்கு சொல்கிறதுக்கு, ஏன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்தை ஏற்படுறதுக்கு நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு உதவுங்க. தொடர்ச்சியாக நம்ம வந்த கேள்விகளை நம்ம பார்க்கலாம். முதல்ல எடுத்தோடனே ராமநாதன் அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் வந்து வெறும் ராமநாதன் மட்டும் போட்டிருக்காரு. ஒருவேளை அவர் ராமநாதன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முயற்சி எடுக்கிறாருன்னு அர்த்தம். ராம அப்படிங்கிறது வந்து ரெண்டு கிரகங்கள் குறிப்பிடுது, ஒன்று சந்திரன் அல்லது புதன். நாதன் அப்படிங்கிறத வந்து பியூரா சூரியன் தான் குறிப்பிடுது. இந்த ராமநாதன் பேர் இருந்தால் அரசியல், பாலிடிக்ஸு, சுயதொழில் பண்ணுறது, அரசு வேலைகள், இது சம்பந்தமான எல்லாத்துலேயுமே தலைமை பண்பு, தலைமை அல தலைமையான ஒரு பொசிஷனில் இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் அதற்கான சூழல்களும் அவங்களுக்கு அமையும். இந்த ராமனு பேர் வச்சாலே மேக்ஸிமம் இந்த ராமனு பேர் வச்சா இந்த திருமணங்கள் ஆகுறதில்ல. உடனே ஹேஷ்டேக் போட்டு ராம் அப்படின்னு போட்டு திருமணம் ஆகாது அப்படின்னு சொல்லி போடுறாருன்னா போடலாம், தப்பு இல்லை. ராம் அப்படிங்கிற பேருக்கு திருமணமோ திருமண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதுக்கு பின்னால் வரக்கூடிய இன்பங்களோ கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, அதோட போராட்டங்கள் இருக்குது. அப்போ ராமநாதன் அப்படிங்கிறப்ப சந்திரன் மற்றும் சூரியனாக எடுத்துக்கொண்டால் இந்த ராமநாதன் அப்படிங்கக்கூடிய நபருக்கு தாயினுடைய அனுகூலங்கள் அதிகமாக இருந்திருக்கலாம் ஆரம்ப காலத்தில், தந்தையினுடைய அனுகூலங்கள் கம்மியாக, குடும்ப பொறுப்புகளை தாய் எடுத்து நடந்திருக்கலாம். பிற்காலத்தில் தாய்க்குமே வந்து ஏதாச்சும் உடம்பு பிரச்சனைகள் வந்திருக்கலாம் அப்படின்னு காட்டுது. வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் சேஞ்சு, புதிய ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான யோகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து அருண்குமார் சார் அப்படின்றவர் கேட்டிருக்காரு. கிருத்திகை நட்சத்திரம் மேச மேசம் பிளானட் அப்படின்னு போட்டு புள்ளி புள்ளியாக வச்சு தொழில் பற்றி சொல்லுங்க, ஃபேமிலி ப்ராப்ளம் எப்போ சால்வ் ஆகும்னு கேட்டிருக்காரு. ஓகே, இதில் அருண்குமார் இந்த ரெண்டு பேர் இருக்கு. அருண் என்பது சூரியனை குறிக்கக்கூடிய கிரகம். அருண்னு பேர் வச்சுட்டாலே அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்காக வரக்கூடிய ஒரு மன அழுத்தம் இருக்குது. இந்த அருண்னு பேர் வச்சவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அவங்கள சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிருக்கிறாங்க, போதைக்கோ இல்லைன்னா தொடர் பழக்கங்களுக்கோ அடிக்ட் ஆகிருக்காங்க. அப்போ இது வந்து ஏதோ ஒரு அந்த அடிக்ஷன் ஆகக்கூடிய ஒரு வெறுமையை, ஒரு ஒரு இயலாமையை அந்த ஜ அருண்ன்ற பேருக்கு கொடுக்குது. அப்போ அருண்ன்றவங்க மேக்சிமம் தன்னுடைய சொந்தங்களுக்குள் ஒட்டி வாழ முடியாமல் இருப்பதற்கான உண்டான சூழல்களை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு ப்ரெஷரை கொடுத்து ரொம்ப டெம்ட் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய பேர் வந்து அருண். இந்த அருண் பேர் இருக்கவங்க கொஞ்சம் இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள, நான் சொல்கிறது ஒரு ஒன்றை மறப்பதற்காக ஒன்னொன்றை ஆரம்பிப்பது, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள சிக்கிக்கிறாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த குமார் என்ற பெயர் வந்து சூரியன், புதன், குருவனுடைய பெயர். இந்த இந்த அருண் குமார் இந்த ரெண்டும் சேரும் பொழுது சூரியன், சந்திரன், புதன், குரு இந்த நான்கு பேர்களும் வருது. அதனால வந்து தொழில் பற்றி அப்படின்னா இவர் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சொந்த தொழிலை வந்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறதுக்கான யோகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பாதி பகுதியில் இதை சின்னதாக ஆரம்பிக்கலாமே தவிர குரோத் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகுதிக்கு மேலே தான் வருது. குடும்ப விஷயங்களை அடுத்த வருஷம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த வருஷம் பத்தாவது மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். கேரியர் டெவலப்மெண்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு சரியாகுது. இருந்தாலும் பெரிய போராட்டங்கள்ல நான் சொல்கிறது எதுக்கும் அடிக்ட் ஆயிடாதீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களையும் எதுக்கு அடிக்ட் ஆக விட்டுறாதீங்க. எப்பயுமே மன அழுத்தங்கள் இருந்தால் கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடிய இடங்களுக்கு போங்க. நிறைய பேருக்கு நல்லதுகள் பண்ணுங்க. ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு, வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் போய் மாட்டிக்காதீங்க. அது மட்டும்தான் இருக்குது ஜாதகத்தில். ஓகேங்களா? அடுத்து ப்ரிடிக்ஷன் ஃபார் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் போட்ட லக்ஷ்மி அப்படிங்கிறதுக்கான பலன்கள் சரியாக இருக்குது. உடனே வந்து அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. லக்ஷ்மிக்கு சில பிரச்சனைகள் நான் சொல்லியிருந்தேன். உடனே வந்து என்னுடைய பேரை வந்து மாற்றிக்கலாமா, பகவதி டு கீர்த்தின்னு மாற்றிக்கலாமாலாம் கேட்டிருக்கிறாங்க. பகவதி அப்படிங்கிற பேரை விட்டுருங்க. அந்த கீர்த்தி அப்படிங்கிற பேர் என்னன்னா, சனியும் சூரியனும் சேரும் பொழுது கீர்த்திங்கிற பேர் வருது. சனியும் சூரியனும் சேர்ந்தா எதுலையுமே வந்து ஒரு ஃபிக்ஸடான மைண்ட் செட் இருக்காதுங்க. சனி சூரியன் சேர்ந்தவங்க நிறைய பேரை பாருங்க, ஒரு வேலை பார்ப்பாங்க, திடீர்னு அதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிடுவாங்க. இந்த கீர்த்தின்றவங்களுடைய பேர் பாருங்க, சுற்றி அவங்களுக்கு மூர்த்தி, ஆனந்த், சந்தோஷ், ராஜேஷ், ராஜேஸ்வரிங்கிற பேரெல்லாம் இருக்கும். அவங்க ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ஜம்ப் ஆகுறது, இதுலேருந்து அதுக்கு போகிறது, அதுலேருந்து இதுக்கு போகிறதுன்னு சொல்லி ஒரு நிலையற்ற வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அதனால கீர்த்திங்கிற பேர், அதுக்குன்னு கீர்த்தின்னு பேர் வச்சிருக்கவங்கலாம் அதை பயப்படாதீங்க. கீர்த்தின்னு பேர் மாத்துறதா இருந்தால் வேணான்னு தான் சொல்லுவேன்.
ஓகேங்களா? இருக்கிற பேரை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போங்க, அதுவே நல்லா தான் இருக்கும். கீர்த்திக்கு அது பெட்டர். அப்போ கீர்த்திங்கிற பேரை உடனடியாக மாற்றாதீங்க. அப்படி கீர்த்தின் பேர் வச்சுக்கிறதா இருந்தால், இப்போ ஒருவேளை நீங்கள் கீர்த்தின் பேர் வைக்கணும்னு நினச்சதுனாலேயே உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் தலை மற்றும் முதுகு தண்டில் யாருக்காச்சும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு யாராச்சும் பேசியிருக்கலாம். தலையில் அடிபடுறது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் வந்து இந்த கீர்த்தின்ற பேர் இப்போதைக்கு வேண்டாம். தற்கொலை எண்ணங்கள் உருவாகும் இந்த கீர்த்திங்கிற பேர் வச்சா. சரிங்களா? அடுத்து மல்லிகா நேம். மல்லிகா அப்படிங்கிற பேர் வந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் மல்லிகா, சரோஜா, பத்மா, தாமரை இந்த மாதிரி பேர் வரும். இந்த பூக்களுடைய பேர் எந்த பெண்கள் வச்சிருந்தாலுமே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது இல்லை. ஒருவேளை நீங்கள் பூக்களுடைய பேரோட நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அதுவும் வரக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு எட்டாவது மாதம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு காட்டுது. ஓகேங்களா? அதனால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. ஒருவேளை உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சார் அதான் ஆறு ஆரம்பத்தில் முடிஞ்சு போச்சு சார், இப்போ அது பேசுறீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் இன்னும் சண்டைகள் பெருசாகாமல் இந்த ஒரு ஒரு வருஷம் பார்த்துக்குங்க. குடும்ப விஷயங்கள், ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வயிறு சம்பந்தமான, வயிறில் வந்து இந்த கர்ப்பப்பை, நீர்க்கட்டிகள், இது சம்பந்தமான மெனப்பா சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த மல்லிகாங்கிற பேர் வந்து இண்டிகேட் பண்ணுது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி காசு பண விஷயங்களை யாருக்கும் கொடுக்காம வாங்காமல் இருந்தாலே உங்களுடைய வாழ்க்கைகள் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கும். அடுத்து பூபாலன், சினிமா வாய்ப்புகள். மீனராசியில் சந்திரன். நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், மீனராசியில் ஒரு கிரகம் இருந்தாலே மீடியாக்குள்ளே வரலான்னு. பூபாலன் அப்படிங்கிற பேரே வந்து பூ, அதுவும் பூ தான். அந்த பேர் இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக மீனராசியில் சைன் ஆகலாம். ஆனால் யார்கிட்டயாச்சும் பணத்தை கொடுக்குறேன், யாரையாச்சும் நம்பி ரிஸ்க் எடுக்கிறேன், லீகல் லீகல் ஆக்டிவிட்டியில் இறங்குறேன்னு சொன்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இந்த பூபாலங்கிற பேர் வந்து இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஆக்டிவிட்டியில் மாற்றக்கூடிய பேர். ஆனால் நீங்கள் சினிமா வாய்ப்புகள், மீடியா வாய்ப்புகள், YouTube வாய்ப்புகள், மார்க்கெட்டிங் பண்ணுறது, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரி உங்களை வெளிப்படுத்தக்கூடிய சைன் ஆகக்கூடிய அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அடுத்து உமா மகேஸ்வரிக்கு சொல்லுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உமா அப்படிங்கிறது சந்திரனுடைய பேர். உமாங்கிற பேர் வந்துட்டாலே குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெளிப்படுத்த இயலாத மனச்சோர்வு, மன அழுத்தம், நம்மளை அங்கீகரிக்கல யாரும், நம்மளை ஏமாத்துறாங்க, நம்மளை அப்படியே அடிமையாகவே வேலை வாங்கிட்டு இருக்காங்க, சமைக்கிறது போடுறது, இல்லாட்டினா வந்து நமக்கு எதுவுமே சக்ஸஸே ஆகலை, இல்லாட்டினா நம்ம சொல்கிறத எதையும் மதிக்க மாட்டுறாங்கன்ற ஒரு உணர்வும், எல்லா குடும்பக்குள்ளையும் இவங்களுக்குள்ளா இவங்களாவே போய் ஒவ்வொருத்தங்களா கூப்பிட்டு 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 வச்சு அவங்களுக்கு அறிவுரை கூறி அது வழியாக பேரை கெடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நடந்தது இந்த உமா. இந்த உமா அப்படிங்கிறவங்களுக்கு வந்துங்க சளி தொந்தரவு, கண்ணு தொந்தரவு, வயிறு தொந்தரவு இருக்கும், அதை பார்த்துக்குங்க. மகேஸ்வரி அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்கான பேர். குருவுனும் குருவும் சனியும் சேர்ந்தா மகேஸ்வரி, ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று சேர்ந்தா நல்லது தானே சார் சொல்லிக்கிறீங்க நீங்கள் ஏற்கனவே. குருவும் சனியும் சேர்ந்தா சூப்பராக தானே சார் இருக்குன்னா, ஆமாம் சூப்பராக இருக்கும். எதில் சூப்பராக இருக்குன்னா உங்களுடைய சுயம் அப்படிங்கிற விஷயத்துலையும் சுய கௌரவங்கிற விஷயத்துலையும் எனது வாழ்க்கை நானாகவே வாழ்ந்து நானாகவே வெற்றி அடைந்து நானாகவே ப்ரௌடாக இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய தன்மைகளையும் குரு சனி உதவுமே தவிர, இந்த குருவும் சனி சேர்ந்தா குடும்ப விஷயங்கள்ல உங்கள் மேலே நிறைய பேருக்கு ஈகோ வந்துடும். ஏன்னா அது பெண் ஜாதகம்ன்றனால உமா மகேஸ்வரிங்கிற ஜாதகம் இது வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு குடும்ப சுமையை, குடும்ப இந்த நம்ம பேசணும் இல்லைங்களா, வினை பிரச்சனைகள், கை கால் கால் இடுப்பு இடுப்பு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்பத்தில் தொடர்ந்து அவங்களுடைய சந்ததிகள் வந்து நாம் இவங்க சொல்கிறத கேட்காமையே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய பேர் வந்து இந்த உமா மகேஸ்வரி. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளை சொல்லி கொடுத்து நம்ம இப்படிலாம் போனால் கெட்டு போயிடுவோம், இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு ஒரு வரையறைக்குள்ளே வாழலாம்.
உடம்பு விஷயமா குறிப்பாக கர்ப்பப்பை, சளி, ஹார்ட்டு, கண் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். மற்றபடி இவங்க வந்து உணவு, போக்குவரத்து, ஐடி, ஃபாரின் ஜாபுகள் தெளிவாக பண்ணலாம். அடுத்து ஜெயப்பிரகாஷ் என்ற பெயருக்கு வேலை, திருமணம் பற்றி சொல்லவும் ப்ளீஸ் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஜெய அப்படின்னு பேர் வச்சாலே அவங்க வீட்டில் மெடிக்கலில் ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்போ இப்போ இவர் கட்டிக்க போகிற வீட்டில் ஒரு மெடிக்கல் பொண்ணு வருவாங்க, இல்லைன்னா மெடிக்கல் படித்தவங்க, இல்லைன்னா மெடிக்கல் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்க, டாக்டரு, மெடிக்கல் நர்ஸு, இது மாதிரி ஒரு குடும்பத்துலேருந்து உங்களுக்கு பெண் வருவாங்க. கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சொந்த தொழிலோ இல்லைன்னா அரசு தொழிலுக்கோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் அதில் இப்போ வந்து இப்பயே வெற்றி இருக்குன்னு காட்டுது ஜெயபிரகாஷ். வாழ்த்துக்கள். அடுத்து தினேஷ் பாபு, வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா சார்? நாற்பத்தி மூணு வயசு ஆயிருச்சு, கடன் மட்டுமே இருக்குது. இந்த தினேஷ் அப்படிங்கிறது சந்திரன் சனியினுடைய காம்பினேஷனால் வரக்கூடிய பேர். சந்திரனுடைய தொழில்கள் என்னது? லிக்யூடா liquid, display, computer, I T, food, transport, வெளிநாட்டு பணிகளை செய்யக்கூடிய பெயர் தினேஷ். இந்த பாபு அப்படிங்கிறது வந்துங்க பண விவகாரங்களில் தோல்வி அடையக்கூடிய, பண விவகாரங்களில் ஏமான்று போகக்கூடிய பெயர் பாபு. இந்த பாபு பிரபுன்னு பேர் வச்சிருக்கோங்க பாருங்க, எங்கேயாச்சும் கொண்டு போய் காசை கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு நிற்பாங்க. அப்போ காசு பண விஷயத்துல இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாதிக்கு உள்ள உங்களுக்கு இந்த காசு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு இப்போ நாற்பத்தி மூணு வயசு ஆகுதா, நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அடுத்து ஸ்டெல்லா ஆரோக்கிய மேரி, கடகராசி, ஆயில நட்சத்திரம், கன்னி லக்னம், தயவு செய்து பலன் சொல்லுங்கள். ஸ்டெல்லா என்பது சனி, ஆரோக்கியம் என்பது செவ்வா, மேரி என்பது சுக்கிரன். அப்போ சனி, சுக்கிரன், செவ்வா. இங்க சனியை ஓரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் செவ்வாயே வந்து நான் இதுக்கு முன்னால் சொன்ன அந்த பூவுடைய பேர் சொல்றப்ப குடும்ப வாழ்க்கை நிம்மதி இருக்காது. இங்கே கொண்டு வந்து திருப்பி சேர்த்தோம்னா சனியும் செவ்வாயும் சேர்த்தோம் அப்படின்னா சனி செவ்வாய் சேர்ந்தாலே குடும்பத்தில் எப்பயுமே எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சண்டை, எதுலையுமே நிறைவு பெறாத வாழ்க்கை, எப்பயுமே அலைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய மனம், ஏ ஒரு இடத்துல நிற்காம சுற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா ஒரு முடிவு வராமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே வந்து எல்லாருக்கும் மெதுவாக நடக்கும், நம்மளுக்கு மட்டும் வேகமாக நடக்கும். எழுபத்தஞ்சு சதவீதம், எண்பது சதவீதம், தொண்ணூறு சதவீதம் போயிட்டு படக்குன்னு நின்றோம். அந்த பத்து சதவீதம் பத்து வருஷமாக நடக்கும். இதே மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே ஒரு குழப்பமாக இருக்கும். இந்த ஆரோக்கிய மேரி, இந்த செவ்வாயுடைய பேர் யாருக்கெல்லாம் பெண்களுக்கு வருகிறதோ, ஜோதி, ஜெயந்தி, தீபா, ஆரோக்கியம், வெற்றி, வெற்றி செல்வி, இந்த மாதிரி பேர் யாருக்கெல்லாம் பெண்களுக்கு வருகிறதோ அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை சரி இருக்கிறது இல்லை, கணவனோட சரியாக வாழ முடியறது இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இது கணவனுடன் வாழ்வது, குடும்ப விஷயத்தை நடத்துவது, உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். மெது மெதுவாக சரியாவீங்க. ஒன்று ரெண்டு மூணு. இசபெல்லா, பெல்ரிங்ஸு, இமானுவேல், இந்த மாதிரி பேர் இருக்கவங்க வழியாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து ருக்குமணி, என் லைஃப் நன்றாக இருப்பதற்கு வழி சொல்லுங்கள்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ருக்குமணி, ருக்கு அப்படிங்கிறது வந்துங்க ருக்குங்கிறது சூரியன், மணி அப்படிங்கிறது வந்துங்க செவ்வாயும் சனியும். அப்போ சூரியன் சனி செவ்வாய், இந்த ருக்குமணின்னு பேர் வச்சுருக்கவங்க வண்டி வாகனங்கள், ஃபுட்டு, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸு இந்த மாதிரி தொழில்கள் வழியான வருமானங்களை ஈட்டுவார்கள் அப்படின்னு இருக்குது. உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்களுக்கு கால் இடுப்பு இடுப்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கணும். ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து இந்த உடம்புக்குள்ளே பிளேட் வச்சு தைக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றனால அதை பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நன்றாக இருப்பதற்கு வழினா நன்றாய் தான் இருக்குது. இப்பயே நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மாற்றங்கள் வந்துடும். அநேகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த ஆண்டு இந்த ராகுகேது பயிற்சிக்கு முன்னாலே, இந்த ராகு பயிற்சி போன வருஷம் ஆயிருக்குங்க, பத்தாவது மாதம் ஆயிருக்கு. இந்த ராகுகேது பயிற்சியே உங்களுக்கு நல்லதை தான் செஞ்சிருக்குது. அந்த பழைய விஷயங்களுடைய சாடோ இப்போ வந்துகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ரெண்டாவது மூணாவது மாதத்துக்கு அப்புறம் மெது மெதுவாக சரியாயிரும். அடுத்த ஆண்டே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது, தைரியமாக இருக்கலாம். அடுத்து ஜானகி ராம், என்ன பலன் இந்த நேமுக்கு? தீர்வு உண்டா? நேம் சேஞ்ச் பண்ணலாமா? லவ், ஜாப், ஃபேமிலி எதுவுமே செட் ஆகலை, வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது, எதுக்கு இந்த லைஃப்னு தோணுது. இது வந்து ஜானகி ராம். நான் ஃபஸ்ட்டு பேர் படித்தது வந்து ராமநாதன் படித்தோம். இந்த ராம் அப்படிங்கிற பேர் வச்சாலே இந்த காதல், கல்யாணம், குடும்பம் இதை அமைக்கிறதுல பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ராமருக்கே அந்த பிரச்சனை இருந்துச்சு, சரிங்களா? அப்போ ராமன் பேர் வச்சா இருக்குது. இதில் ஜானகி ராம், ஜானகி என்பது சந்திரனுடைய பெயர். அப்போ ராம் என்பது புதன், சந்திரன். இந்த சந்திரனும் புதனும் சேர்ந்தாலே தீர்க்க இயலாத வினோதமான இது இந்த மாதிரி. அப்போ இவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நோயோ டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரச்சனையாக இருக்கும். போய் கேட்டிங்கன்னா இவங்க ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையை பார்த்தா நம்மளுக்கு காமெடியாக இருக்கும். இல்லைன்னா அந்த பிரச்சனையை பார்த்தா இப்படிலாம் ஒரு பிரச்சனை ஒரு குடும்பத்துக்கு வருமா அப்படின்ற மாதிரி இந்த ஜானகிராம் அப்படிங்கக்கூடிய பிரச்சனைக்கும், இந்த ஜானகிராம் என்ற பெயர் வந்து அடிக்கடி தற்கொலை செய்யக்கூடிய உணர்வுகள், இந்த வாழ்க்கையை விட்டு போயிடலாம் அப்படிங்கக்கூடிய உணர்வுகள். இவர் என்ன என்ன நினைப்பாருன்னா, ஒரு ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதை இவர் காதலாக நினச்சிக்குவார், ஒருத்தவங்க அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதை எதிரியாக நினச்சிக்குவார், இவராகவே மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பார். இந்த ஜானகி ராம் அப்படிங்கிறது வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத கண்டிப்பாக சிக்கலை கொடுக்கும். இவருக்கு த இவருக்கு ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசுக்கு மேலே இருந்தால் திருமணம் செஞ்சுக்கலாம், அதுக்கு முன்னால் அவசரப்பட வேணாம். லவ் அப்படிங்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குங்க. பிரியா, குமார், பாரதி, மணி இந்த மாதிரி பேர் இருக்கவங்க வழியாக அந்த லவ் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்குங்க. மற்றபடி பெருசாக கவலைப்பட தேவையில்லை சார். வரக்கூடிய வருடங்கள் உங்களுக்கு சூப்பராக நகருது. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிருவீங்க எல்லா விஷயத்துலையுமே. நான் சொல்கிறது ஃபேமிலி, ஜாபு எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால் சொந்த தொழில், நான் சொல்கிறது உணவு, உணவு சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான பணிகள் அல்லது வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. மருத்துவத்திலையும் நீங்கள் கொஞ்சம் மருத்துவம் சம்பந்தமான ஏதாச்சும் ஒரு துறைகளில் வருவீங்க. ஒரு இல்லை அப்படின்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண்ணாச்சும் மருத்துவம் தொடர்பான விஷயத்தில் வருவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து அஸ்வந்த், மீனராசி, நோயினால் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். இந்த அஸ்வந்த், அஸ்வினி, அந்த அஸ் அப்படின்னு ஆரம்பிக்கிறது வா அஸ்வ, அஸ்வ அப்படின்னா குதிரை, குதிரையினுடைய ஒரு உறுப்பை குறிப்பது அஸ்வ. அப்போ அஸ்வ அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய, எதெல்லாம் சந்திரனுடைய பெயர்கள் அப்படின்னா நட்சத்திரங்களுடைய பெயர்கள் எல்லாமே சந்திரனுடைய பெயர்கள். அஸ்வினி அப்படிங்கிற பேர் வச்சுக்கோங்க. அப்போ அஸ்வ அப்படின்னு பேர் வச்சாலே சந்திரனுடைய தன்மைகள். இவங்களுடைய அம்மாவுக்கு நிறைய, இவருக்கு மட்டும் இல்லைங்க, இவங்க அம்மாவுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த நோய் வந்து இவருக்கு ஜெனட்டிக்காக வருகிறது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி பிரச்சனை, சளி தொந்தரவு, சுவாச கோளாறுகள், கண்ணு பிரச்சனை, மன அழுத்தங்கள், இது மாதிரி நோய்களில் மாட்டிக்கிறாங்க இந்த அஸ்வ அப்படின்னு பேர் இருக்கவங்க. இவங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கிறது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கு, அப்புறம் ஐடி, இந்த துறைகளில் பெருசாக வருவார். இந்த நோய்க்கான மருந்து வந்து நான் சொல்லக்கூடிய வெற்றி வேல், வேலுங்கிற பேர், அப்புறம் பாண்டி அப்படிங்கிற பேர், இந்த மாதிரி பேர் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவரால் இவருக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து மூர்த்தி, சந்தோஷ் இந்த மாதிரி பேர்கள் வழியாகவும், நடராஜ், ராதாகிருஷ்ணன்ற பேர் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வழியாக இந்த பேர்கள், இந்த இதுக்கான மருத்துவங்கள் கிடைக்கலாம். கண்டிப்பாக இந்த நோய் சரியாயிரும், பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அஸ்வந்த் அப்படிங்கிற பேர் வந்து கண்டிப்பாக நல்ல பேர். ஆனால் வந்து மனதை போட்டு குழப்பிக்காமல் இருக்கணும், அடுத்தவங்க வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்கணும். அடிக்கடி வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளி ஊர்களுக்கோ அல்லது இந்த தண்ணி இருக்கக்கூடிய கடல் பகுதி, அருவி பகுதி, இது மாதிரி இடங்களுக்கோ போயிட்டு வர்றது மூலமாக நல்லது இருக்குது. உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் அடிக்கடி டெய்லி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்கள் அம்மாவை நீங்கள் எப்பயுமே மறக்காமல் இருப்பீங்கன்றது ஜாதகத்தில் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் இந்த இந்த இப்போ இருக்க நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நோயிலிருந்து கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் வெளியே வர்றதுக்கான சோர்ஸுகள் இருக்குது. ரெண்டாவது மூணாவது மாதத்தில் கொஞ்சம் நிம்மதிகள் கிடைக்கும் உங்களுக்கு. வனிதா என்ன தொழில் பண்ணலாம்னு கேட்குறாங்க. வனிதா அப்படிங்கிறது வந்துங்க சூரியனுடைய பேர். சொந்தமாக தொழில் பண்ணலாம். பொருள்களை விற்பனை செய்வது அல்லது உற்பத்தி செய்வது, குறிப்பாக இந்த ஆடை ஆபரணங்கள், அழகு கலை சம்பந்தமானது, அதுக்கப்புறமா வந்து பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஹோம் அப்ளையன்சஸ் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை வாங்குறது, உற்பத்தி பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த இ காமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆன்லைன் வழியாக பொருள்களை விற்கிறது, வாங்குறது சம்பந்தமான தொழில்கள் செய்யலாம். கண்டிப்பாக அந்த இந்த இந்த தொழிலில் வந்து பெருசாக சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு காட்டுது. அடுத்து சரண்யா, அவங்க வீட்டுக்காரர் பேர் வந்து கார்த்தி. அவங்களுக்கு இந்த பேபி இஷ்யூ நான் நிறைய வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், நம்ம இந்த சேனல் வீடியோவில் சொல்லிக்கிறேன். இந்த சரண்யா அப்படிங்கிற பேர் நீர்க்கட்டிகள் தொடர்பான, கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு கட்டிகள், நீர்க்கட்டிகள் தொடர்பான பேர். அதில் குறிப்பாக கார்த்தி என்ற பேருக்கே வந்து குழந்தை பிறப்பு தாமதமாகும். இந்த ரெண்டும் ஒன்று சேரும் பொழுது குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் ஏற்படும். அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் ஒன்றா இருக்கும், அல்லது சூரியனோட புதன் வந்து வக்கரமாகி பரிவர்த்தனையாகி சேர்ந்திருக்கும். இந்த கார்த்திகா, கார்த்திகேயன், கார்த்தி இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே குழந்தை பிறப்பு. அதுக்கப்புறம் சர்மிளா, சரண்யா இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே, பிரியா, இந்த இந்த பேர்கள் எல்லாமே குழந்தை பிறப்பு பிரச்சனையாக இருக்குது. இந்த ரெண்டும் ஒன்று சேரும்பொழுது இன்னுமே இது வீரியமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவ ஆலோசனை பெறணும் அப்படின்னு இருக்குது. இந்த மருத்துவ ஆலோசனை ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஒரு ஆறாவது மாதத்துக்கு மேலே எடுத்துக்கோங்க. அதை எடுத்து கொஞ்ச நாளில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு யாராச்சும் உங்களை போக சொல்லுவாங்க. நான் சொல்லலை, நீங்களும் போகணும்னு அவசியம் இல்லை. இந்த விஷயமா குடும்பத்துக்குள்ளே யாராச்சும் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளில் மலை பிரதேசங்களுக்கு இந்த சரண்யா மற்றும் கார்த்தி இவங்க ரெண்டு பேருமோ அல்லது இவங்க ரெண்டு பேருடைய அப்பா அம்மா அப்பா அம்மாக்களோ அவங்க சகோதர சகோதரிகளோ மலை பிரதேசங்களுக்கு போவாங்க. போயிட்டு வந்து கொஞ்ச நாள்ல இந்த மீனாட்சி அம்மன் கோயில் சம்பந்தமாக குடும்பத்துக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்கும். இது நடந்து கொஞ்ச நாள்லேயே வந்து குழந்தை பிறப்புக்கு சில நன்மைகள் நடக்கும். அந்த டயத்தில் அவங்க பெரிய நடராஜர் உருவத்தை வாங்குவாங்க, இல்லைனா அவங்களுக்கு கிஃப்ட் வரும், இல்லைனா அவங்க அந்த மாதிரி கோயில்களுக்கு போவாங்க. இது எல்லாமே ஒரு சிம்டம்ஸ். இது நடந்து கொஞ்சம் நல்லா கருவுருவாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்காமல் இவங்களுக்கு குழந்தை கிடைக்காது. இதில் ஒரு சூப்பரான ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்ன பேர் வச்சா நல்லது? ஆண் பெண் இரண்டு பேருக்கும் பேர் சொல்லுங்கள். ஓகே, எந்த பேருமேங்க. இப்போ நான் நிறைய வீடியோக்களில் சொல்கிறேன், நாம் எதற்கு பிறந்திருக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவித்து இந்த வாழ்க்கையை கழிப்பதற்காக பிறந்திருக்கிறோம். அப்படின்றதுனால மனிதனாக பிறந்தாலே ஏதாவது ஒரு துன்பமோ பிரச்சனைகளோ இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். அப்போ எல்லா பேர்களுக்குள்ளேயுமே ஒரு நெகட்டிவ் இருக்குது. ஒரு ஒரு நம்ம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நான் அந்த கதையை திருப்பிலான்னு சொல்ல தேவையில்லை. புத்தர்கிட்ட போய் ஒரு அம்மா அழுகுறாங்க, என்னுடைய குழந்தை செத்து போச்சு, எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுன்னு. அப்போ புத்தர் என்ன சொல்றாரு, சாகாதவன் வீட்டில் கடுகு வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. அப்போ இந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தையை எடுத்துக்கிட்டு தலைவிரி கோலமாக வந்து ஒவ்வொரு வீடாக தட்டி, உங்கள் வீட்டில் யார் யாராச்சும் சாவலாட்டினா எங்களுக்கு கடுகு கொடுங்க அப்படின்னு, போன மாதம் எங்கள் அப்பா செத்துட்டாருங்கிறாங்க. அடுத்த வீடுக்கு போய் தட்டுது, மூணு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் தாத்தா செத்துட்டாரு. அடுத்த வீட்டில் போய் தட்டுது, போன மாதம் தானே என் பையன் சி கிணத்துல விழுந்து எத்தனா. அப்போ அந்த ஊரெல்லாம் தேடி எல்லா வீடுகளையும் தட்டும் பொழுது எந்த வீட்டிலையுமே சாகாதவர்கள் யாரும் இல்லை, எல்லா வீட்லையுமே யாராச்சும் செத்துருக்குறாங்க. அப்போ மரணம் என்பது தொடர்ந்து ஒவ்வொரு குடும்பங்களையும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால வந்து மரணம் அப்படிங்கிறது இயற்கையான ஒரு நிகழ் இயல்பான நிகழ்வு, இதை நினச்சி வருத்தப்படாதுன்னு புத்தர் கதை சொன்னதாக நம்ம நிறைய கூறி அந்த சிறுகதைகளில் படிச்சிருக்கோம். அதுபோல் யாருக்கு பிரச்சனை இல்லைன்னு வேணா கேளுங்க, நீங்களே வேணா கேளுங்க, ஒரு சர்வே எடுங்க, டிவிகளில் வச்சு சர்வே எடுங்க, எல்லாருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. நாம் பார்க்கறது ஒரு கிரகம் அந்த பெயரை கொடுக்கிறது, அந்த பெயர் அந்த கிரகத்தை குறிக்கிறது. அப்போ ஒரு கிரகம் செயல்பட்டால் அந்த கிரகத்தினுடைய நன்மை தீமை இரண்டுமே நடக்கும். சில நேரங்களில் நன்மை நடக்காட்டினா கூட பரவாயில்ல, தீமை நடக்காமல் இருந்தால் போதுன்ற அளவுக்கு பஞ்சாயத்து அந்த சில கிரகங்கள் பெருசாக கொடுக்கும். நம்ம அந்த விஷயத்தை தான் நம்ம பத்திரமாகவும் கொஞ்சம் அவேர்னஸாகவும் இருக்கிறோம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோமே தவிர, நல்ல பேரை செலக்ட் பண்ணி பெஸ்ட்டான வாழ்க்கை யாருக்குமே கிடையாதுங்க. நீங்கள் யார் வேணாலும் எடுத்துக்கங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு இடத்துல தோத்துக்கிட்டோ பிரச்சனையில வந்து நிற்கிறாங்க. அதனால எல்லா பேர்களும் நன்மையும் சொல்லும் தீமையும் சொல்லும். ஒரு பேருனுடைய நன்மையை தெரிந்து கொண்டு அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதும், தீமையை தெரிந்து கொண்டு அதுலேருந்து கொஞ்சம் தற்காத்துக் கொள்வதும். அதுக்குன்னு மா மாட்டாமலாம் முடியாதுங்க, அது எப்படினாலும் சுற்றி வந்து அடிச்சிடும். அதனால தான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஊழில் பெருவழி ஆவுல மற்றொன்று சூழும் தான் முந்தூரும்னு சொல்றாரு. அப்போ ஊழை விட பெரிய வலிமை இங்கே எங்கடா இருக்கு? இப்படி போய் அப்படி வந்து நிற்போ, அங்கே வந்து ஊழுதான் நிற்கும். சந்துக்குள்ள திரும்பி இந்த பக்கம் சந்தில் போய் அப்படி வந்து நிற்கிறப்ப அந்த இடத்துல ஊழ் வந்து நிற்கும் அடிக்கிறதுக்குன்றது போல நம்மளுடைய விதி அடிக்கும். அதுலேருந்து கொஞ்சம் என்ன செய்யலாம்னா சேஃபராகவும் இல்லாட்டினா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தோடையும் அதுக்குள்ளே நம்மளுடைய பிரச்சனைகளை முடிச்சுக்கிறதுக்கான சூழல்களை ஏற்படுத்தலாம். அப்போ எந்த பேர் வச்சாலும் அதில் ஒரு சில கெட்டதுகள் இருக்கத்தான் செய்யுது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்கள், ஒரு பேர் என்ன பிரச்சனை கொடுக்கும், இப்போ பேசணும் சரண்யாங்கிறது, சர்மிளாங்கிறது, பிரியாங்கிற பேர்கள்லாம் குழந்தை பிறக்காதுன்னு சொல்கிறோம். அப்போ என்ன செய்யலாம்னா, கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த பேர்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கல்யாணத்துக்கு முன்னால் இருந்தே ஃபைப்ராய்டு கட்டியிருக்கா, பிசிஓடி இருக்கா, மாதவிடாய் சுழற்சி சரியாக இருக்குதா, ஹெல்த் எப்படி இருக்குது, ஹெல்த் ஓரியன்டாக எப்படி இருக்குதுன்றலாம் பக்காவாக செக் பண்ணிட்டு ப்ரிப்பேராக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவங்க கல்யாணம் வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமா டாக்டரை போய் அது ஒரு வருஷத்துக்குள்ளேயே குழந்தை பெற்றுக்கணும்னு தொல்லை பண்ணால் டாக்டர் என்ன செய்வார்? அப்போ நான் புரிஞ்சுக்க வேண்டியது இங்கே தான். நம்ம எதுக்காக பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி கையாளணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் அந்த பேரன்பை பற்றி பேசுகிறோம். ஜெயக்குமார், எனக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. குமார் அப்படிங்கிற பேர் நம்ம பார்த்தது போல் குமார் என்பது சுக்கிரன், புதன், சந்திரன், குரு, இந்த நான்கு கிரகங்களும் இந்த சுக்கிரன் கூட விட்டுறலாம். இங்கே புதன் வரும்பொழுது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆனால் அதில் கொண் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சு தான் சக்ஸஸ் ஆகும். அதனால் போராட்டத்துக்கு தயாராக இருங்க. நீங்கள் ஒருவேளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இருந்தால் பெரிய போராட்டத்துக்கு தயாராக இருங்க. பெரிய போராட்டத்தை முடிச்சுட்டு தான் இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டேஷன் வழக்கு வரலாம், அதை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆனால் போராட்டங்களுக்கு அப்புறம் தான். அதனால் விட்டுட்டு ஓடிடாமல் கொஞ்சம் தைரியமாக இருந்து போராடுங்க. கண்டிப்பாக அந்த காதல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கவிதா, நான் ரொம்ப பூவராக இருக்கிறேன், அந்த நிலைமை மாறுமா? அதாவது ஏழ்மையில் இருக்காங்கன்னா அந்த நிலைமை மாறுமா? இந்த கவிதா, சங்கீதா, இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே சுக்கிரன் மற்றும் புதனுடைய பேர்களாக வருது. இந்த கவிதான் பேர் வச்சிருக்கவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் பூவராக இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு சூழலால் கொஞ்சம் சூழல்கள் மாற ஆரம்பிக்கிறப்ப யார்ட்டாச்சும் காசை வாங்கி வச்சுருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னு சொல்லி இந்த காசை தூக்கி கொடுத்துருவாங்க. அல்லது வேற யாருக்காச்சும் பொறுப்பேற்று அந்த காசு வராமல் இவங்க வட்டியோடு சேர்த்து கட்டுற நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்போ கவிதான் பேர் வச்சாலே ஃபினான்சியலாக பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாங்க. அது எப்படி கஷ்டப்படுறாங்கன்னா இவங்க அடுத்தவங்களுக்காக செய்ய போய் அதில் மாட்டி இவங்களுடைய பொருளாதாரம் சேர்ந்து அழிந்து விடுகிறது. ஆனாலும் கூட இந்த கவிதா என்ற பெயர் கொஞ்ச நாள் கழிச்சு இதுலேருந்து மீண்டு வந்துருவாங்க. மீண்டும் நான் சொல்லக்கூடிய தவறை பண்ணாமல் இருந்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் உங்களுக்கு வராது. ரிஷி கரண், நான் என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறக்கூடிய கேள்வியை கேட்டிருக்காரு. ரிஷி என்பது கேதுவனுடைய பெயர், கரண் என்பது சூரியன், சூரியன் கேது. அப்போ கரண்னு பேர் வச்சாலோ அல்லது இந்த ரிஷி கரண் அப்படிங்கிற பேர் வச்சாலோ ரிஷி லிங்கம்னு பேர் வச்சாலோ எல்லாமே ஒன்று தான். அப்போ சொந்த தொழிலில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. இது வந்து சந்திரன் கேது காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ சந்திரன்றது என்னது? Display, computer, I T, I T development, medicine, media, marketing, food, transport, logistics, foreign business, இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம். இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். உங்கள் ஜ இப்போதைக்கு நீங்கள் என்ன இந்த நான் சொன்ன விஷயத்துக்குள்ள இதுலையாச்சும் ஐடியா இருப்பீங்க. இப்போ அந்த தொழில் நீங்கள் எடுத்து செய்யலாம். இப்போயே நேரம் நல்லா இருக்குது. இந்த ஆண்டு முடிஞ்சு அடுத்த ஆண்டு ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாவது மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கலாம். ஆனாலும் ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் கொஞ்சம் நார்மலாக தான் போகும். அதுக்கப்புறமா தான் டெவலப் ஆகும்னு சொல்லி அமைப்புகள் சொல்லுது. சுந்தர் சிங், என்னுடைய பேருக்கு ஏதாவது சொல்லுங்க. சுந்தர் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பெயர். இந்த சிங் அப்படிங்கிறது ஜாதி பெயர். அப்போ ஜாதிகளுக்கு என்ன சார் சொல்றது? ஜாதிக்கு பெயர் இருக்கா அப்படின்னா ஜாதிக்கு கண்டிப்பாக பெயர் இருக்குது. ஆச்சாரின்னு சொல்லக்கூடிய இந்த விஸ்வகர்மாக்கள் அதுக்கு சூரியன் பெயர்.
கோனார் என சொல்லக்கூடிய வேளாளர் என்று சொல்லக்கூடிய ஜாதிகளுக்கு சந்திரன் பெயர். செட்டியார் என்ற பெயருக்கு செவ்வாயும் சூரிய சுக்கிரனும் பெயர். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதிகளுக்கும் வன்னியர்னா சூரியன், வன்னியர்லேயே வந்து படையாச்சி இருப்பாங்க, அது சூரியன். நம்ம எல்லா ஜாதிகளுக்கும் பெயர் இருக்குது. சிங்கு என்பது செவ்வாயுடைய பெயர். அப்போ அவருடைய சுந்தர் சிங் என்பது சு சுக்கிரனும் செவ்வாயும் சேருது. சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தா பணம், பொருளாதாரம், ஏமாற்றம், நண்பர்கள் வழி ஏமாற்றம், இந்த பார்ட்னர்ஷிப்பு, ஷேரு, ட்ரேடிங்கு, ஸ்பெக்குலேஷன், காசுகளை அடுத்தவங்களை நம்பி முதலீடு செஞ்சு மாட்டிக்கிறது, இதில் கவனமாக இருக்கணும். இந்த சுந்தர்னு பேர் வச்சாலே கல்யாண வாழ்க்கை இருபத்தொம்போது முப்பது வயசு ஆயிருதுங்க, அதுக்கு மேலே தான் நடக்குது. ஒருவேளை அதுக்கு முன்னால் நடந்தால் காதல் திருமணம் நடக்கலாம், அதுக்கு முன்னால் நடந்தால் பஞ்சாயத்தில் நடத்தணும். அதனால் வந்து கல்யாண வாழ்க்கை இருந்தால் ஒரு இருபத்தெட்டு முப்பதுக்கு மேலே பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் முப்பது முப்பத்தொன்னில் பண்ணால் பெட்டர். இல்லை யாராச்சும் லவ் பண்ணுறதா இருந்தால் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் முப்பத்தோரு வயசுக்கு மேலே பண்ணுறது நல்லது. இந்த சுந்தர்னு பேர் வச்சா யாராக இருந்தாலும் திருமண வாழ்க்கை வேமா பண்ணால் சிறக்கிறதே கிடையாது. இருபத்தொம்போது முப்பதுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த சிங்குன்ற பேரை கூட சேர்த்து எல்லா சிங்குமே, அப்போ சிங்குன்னு பேர் வச்சா எல்லாருமே கஷ்டமானா சிங்குன்னு பேரை யாரெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாம் பொருளாதாரத்தில் பிரச்சனை மாட்டிக்குவாங்க. நீங்கள் அது அது வந்து பிரதமராகவே இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் சிங்குன்னு பேர் வச்சா பொருளாதார விஷயத்தில் ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்கிக்கொள்வார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன மாதிரி சிக்குவாங்கன்னா, இவங்க யாருக்காச்சும் உதவ போய் சிக்கிக்குவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு பேராசையில் முதலீட்டு செஞ்சு சிக்கிக்குவாங்கன்றதுனால முதலீடு செய்வது, அடுத்தவர்களை நம்புவது, பேராசையால் முதலீடுகள் செய்வது, பிறருக்கு உதவ போய் தேவையில்லாத விஷயத்தில் ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிறது, இதில் எல்லாம் கவனமாக இருந்தால் போதும், இவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய பிரச்சனைகள் எப்போ சரியாகுன்ற கேள்விகளை கேளுங்க. தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். அடுத்தடுத்து அடுத்தடுத்து இன்னும் ஜோதிட தகவல்கள், இது மாதிரி கேள்வி பதில்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.